கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சாதிய பிரச்சனைகள் கொட்டி கிடக்கக்கூடிய தென் தமிழக பகுதிகளில் ஒன்றான திருநெல்வேலி மாவட்டத்தில் இருவேறு சமூகத்தை சார்ந்த ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்ட சம்பவத்தில் பெண்ணின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் தனது மகளை மீட்பதற்காக கட்சி அலுவலகத்துக்குள் புகுந்த போது அலுவலகத்தில் இருந்தவர்களுக்கும் பெண்ணின் உறவினர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்ல கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
நெல்லை மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடந்த சாதி மறுப்பு திருமணத்தால் எழுந்த பிரச்சனைகள் அனல் பறந்து கொண்டிருந்தது. இதனால் அந்த அலுவலகமே போர்க்களமானதோடு போலீசாருக்கும் பெண் வீட்டாருக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. நெல்லையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் இருவேறு சமூகத்தை சேர்ந்த திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மதன்குமார், தாட்சாயினி காதலுக்கு பெண் வீட்டார் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. இந்நிலையில் இவர்கள் இருவரும் ரெட்டியார்பட்டியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் ஒரு வாரத்திற்கு முன்பு தஞ்சமடைந்துள்ளனர். இதையடுத்து இந்த காதல் ஜோடிக்கு கட்சி அலுவலக வளாகத்தில் கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் முன்னிலையில் கடந்த வியாழக்கிழமை அன்று திருமணம் செய்து வைத்துள்ளனர். இதனை அறிந்த பெண்ணின் உறவினர்கள் பெண்ணை அழைத்துக் கொண்டு செல்ல கட்சி அலுவலகத்திற்கு வந்துள்ளனர். காவல்துறை அனுமதியோடு திருமணத்தை பதிவு செய்ய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முயற்சி மேற்கொண்ட நிலையில் பந்தல் ராஜா மற்றும் ஜெயக்குமார் உள்ளிட்ட 25 பேர் கொண்ட கும்பல் திருநெல்வேலி வினோபா நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு அலுவலகத்திற்குள் நுழைந்து காவல்துறையினர் முன்பாகவே மேஜை, நாற்காலி, கண்ணாடி, கதவு, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கியதாக கூறப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள் மற்றும் சாதிய வன்முறைகள் அவ்வப்போது நடைபெற்று வரும் நிலையில் அதன் தொடர்ச்சியாக காதல் தம்பதிகளுக்கு பாதுகாப்பு அளித்த கட்சி அலுவலகத்தை தாக்கி ஊழியர்களை காயப்படுத்திய சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பெருமாள்புரம் காவல்துறையினர் 9 பிரிவில் வழக்கு பதிவு செய்து இதுவரை 13 பேரை கைது செய்திருக்கின்றனர். சாதிய மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமென கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் மற்றொரு தரப்போ பாதுகாப்பிற்காக பணியமர்த்தப்பட்ட காவல்துறையினர் அலுவலகத்தில் இல்லை என்பதை அறிந்தே சமூக விரோத கும்பல் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களை கொலை செய்யும் நோக்கில் அலுவலகத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் சிலர் காவல்துறையினரில் சிலர் பெண் குடும்பத்திற்கு ஆதரவாக செயல்பட்டுள்ளனர் என்றும் திருமணம் செய்து கொண்ட பெண்ணின் தாய் மற்றும் அவரது குடும்பத்தினரின் தொலைபேசி உரையாடல்களை ஆய்வு செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினால் கூலிப்படையினருடன் தொடர்பு குறித்து தகவல்கள் கிடைக்கப்பெறும் என்றும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
போலீஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் பெண்ணோட குடும்ப உறுப்பினர்களும் அதே போல் பந்தல் ராஜா, ஜெயக்குமார் கேங்கில் இருக்க கொஞ்சம் பேர் என்கிற முறையில் இங்கே உள்ளே வந்திருக்காங்க. வந்து அலுவலகத்தை சேதப்படுத்தியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்களான்னு தேடி பார்த்துட்டு, குறிப்பாக தோழர் பழனி ஒரு அட்வொகேட், எங்கள் மாவட்ட குழு உறுப்பினர், பெண்ணுன்னு கூட பார்க்காம நெஞ்சிலெல்லாம் தாக்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்கள குறி வச்சு தாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு போன சுடலைராஜ், அருள்ராஜ், முருகன் இவங்கெல்லாம் தாக்கப்பட்டிருக்காங்க என்பது அவங்க கத்தியோடெல்லாம் வந்திருக்காங்க. இது ஒரு சீரியஸான பிரச்சனை என்று கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்குது. எங்களை பொறுத்தளவில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து கொண்டே இருக்குது. அது ஆணவ கொலைகளும் இருக்குது, அல்லது ஜாதி ரீதியான கொலைகளும் இருக்குது, சமூக விரோதிகளுக்கு இடையிலான கொலையாகவும் இருக்குது. இப்படி பல ரகங்களில் இருக்குது. எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இப்போது கட்சி அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த ரெண்டு பேருக்கும் புதிதாக திருமணம் செய்திருக்கக்கூடிய, ஜாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேருக்கும் உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அதே போல் நேற்று அவங்க குறி வச்சு தான் தோழர் பழனியை தாக்கி இருக்கிறார்கள் என்கிற முறையில் அவருடைய வீட்டுக்கும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
காதல் சாதி மறுப்பு திருமணங்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும் தான் அப்படின்னாலும் கூட எந்த ஒரு பெண்ணையுமே பெற்றவர்கள் திருமணத்திற்கு பிறகு தங்களுடைய மகள் கண் கலங்காமல் மகிழ்ச்சியாக ஒரு சிறந்த சமுதாய கட்டமைப்புக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையையும் ஆரோக்கியமான சமுதாயத்தை காதல் திருமணங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கை துணை கொடுக்க தவறக்கூடிய பட்சத்தில்தான் பெற்றோரின் ஆதங்கத்தோடு சாதிய வெறியும் சேர்ந்து சொல்ல முடியாத விபரீதங்களுக்கு வழிவகுக்குது. இதனை இன்றைய காதலிக்கக்கூடிய இளைஞர்கள் உணர்ந்தாலே பல ஆணவ கொலைகளுக்கும் இதுபோன்ற சம்பவங்களுக்கும் கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்க முடியும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.